அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த சேனலில் முழுவதும் முழுக்க முழுக்க நாம் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் லாஜிக் ரேஞ்ச் அடிப்படையில் நம்ம சந்தையை பார்க்கிறோம். எந்த நியூஸுக்கும் இம்பேக்ட் பண்ணுறதில்ல, சார்ட் வரைபடம் பார்க்கறதில்ல, FIDA data, open interest data, முக்கியமாக வேர்ல்டு மார்க்கெட் நியூஸ் அதையே பார்க்கல, அங்கே வர டேட்டாவை பற்றி பார்க்கறதில்ல. நமக்கு என்எஸ்சி வெப்சைட்டில் என்ன தெரியுமோ அதை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். நமக்கு இருக்கிற டேட்டா வச்சு நம்ம என்ன முடிவெடுக்கலாம் பார்க்கணும். நியூஸ் பேஸ்டுக்கு நம்ம போனோம்னா நம்மளால் அதை தீர்க்க முடியுமான்னு முடியாது. ஏன்னா நியூஸில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எக்ஸ்பெக்டட், அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நியூஸ் அது வரும். ஆனால் அது எக்ஸ்பெக்டடுக்கு வந்துட்டு இல்லை அப்படின்னா அது நடைபெறாமல் போயிடும். அப்போ அதுக்கு என்ன இருக்குது? அப்போ ஒரு நியூஸ் ஆக்சுவல் நியூஸுக்கு ஓகே, அந்த ஆக்சுவல் நியூஸுக்கு பதிலாக எக்ஸ்பெக்டடுன்னு இவங்களே வந்துட்டு ஒரு விஷயம் கொடுத்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம், அது நடைபெறலைன்னா அது நடைபெறலை அப்படிமா. அதே மாதிரி ரிசல்ட் பேஸ் பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க, அந்த ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் போயிருக்காது. கேட்டால் அது முன்னாடியே அதுக்குண்டான ரேலி ஆயிடுச்சும்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம எதையுமே முக்கியமாக பார்க்கக்கூடாது. நியூஸ் பேஸ் நமக்கு என்ன நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமோ, அதை நம்ம என்ன ரிஸ்க் எடுக்க முடியுமோ அதை மட்டும்தான் எடுத்து மார்க்கெட்டை பார்க்க முற்பட வேண்டும். இப்போ பாருங்கள், ரோல் ஓவர் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். ரோல் ஓவர்னு என்ன அப்படிங்கிறத முதல் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா 22,707 வர்த்தமாயிட்டிருக்கு. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா மே 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு 7:02:21 அடிப்படையில் நம்மளுக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. ரோல் ஓவர் என்பது வந்து இந்த கான்ட்ராக்டில் ஒரு பொசிஷன் வச்சுருப்பாங்க, இது அடுத்த கான்ட்ராக்டுக்கு அந்த பொசிஷனை மாற்றுவாங்க. அது பையாக இருந்தாலும் சரி செல்லாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கேரி ஃபார்வேர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து இதை பின்பற்றுவாங்க. இப்போ நான் பை வச்சுருக்கேன், இந்த மந்தில் பை வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த பையை வந்துட்டு அப்போ பார்த்தீங்கன்னா மே மந்தோட பையை நம்ம வந்து நேற்றைய எக்ஸ்பைரி அப்போ அதை செல் பண்ணியிருக்கணும். அந்த செல் பண்ணினதுக்கப்புறம் ஜூன் மாதத்தோட கன்வெர்ட் பண்ணுறக்காக அது பை பண்ணணும். இதை தான் ரோல் ஓவர்னு சொல்லுவாங்க, பை பண்ணவங்க. இதே மே கான்ட்ராக்டை வந்துட்டு செல் பண்ணி ஷார்ட் பொசிஷன் மெயின்டைன் பண்ணவங்க அதை வந்துட்டு பை பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு ஜூன் கான்ட்ராக்டை செல்லை மெயின்டைன் பண்ணுவாங்க. அது அவங்களோட இஷ்டம்.
அப்போ பை பண்ணுறவங்க தொடர்ச்சியாக பையே யூஸ் பண்ணிட்டு போகணும்பாங்க, செல் பண்ணுறவங்க தொடர்ச்சியாக செல் பண்ணிட்டு போகணுமா. இப்போ இது யோசிச்சு பாருங்க. இப்போ மே மந்தோட கான்ட்ராக்ட் வந்து எந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்குன்னா 22,482 க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, இங்கே நீங்கள் செல் பண்ணிட்டீங்க, மே மந்தோட கான்ட்ராக்டை வந்துட்டு செல் பண்ணிட்டீங்க. இங்கே ஜூன் கான்ட்ராக்டை போய் பை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நேற்று வந்து ரோல் ஓவர் பண்ணுவாங்க, இதில் பை பண்ணுறது, அது இங்கே செல் பண்ணுறது, இங்கே செல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பை பண்ணுறது. அப்போ இந்த பை பண்ணுனதுலேயே உங்களுக்கு மே மந்த்தை செல் பண்ணிவிட்டு ஜூன் மந்த்தை போய் பை பண்ணாலே 150 புள்ளிகள் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ரோல் ஓவர் லாஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இதை நீங்கள் செல் பண்ணிவிட்டு அடுத்த கான்ட்ராக்டை போய், அதாவது செல் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா, இது பை பண்ணிவிட்டு அடுத்த கான்ட்ராக்டை போய் செல் அடிக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு லாபம் தான், செல் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இதுதான். ஆனால் அது இறங்கணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் இது பை பண்ணிட்டீங்க, மீண்டும் வந்துட்டு ஒரு 200 புள்ளிகளில் வந்துட்டு முடியுது, லாஸில் முடியுது மார்க்கெட்டு. அப்போது இங்கே பை பண்ணுனதில் ஒரு 150 பாயிண்ட் லாஸ், அப்புறம் திருப்பி அங்கேருந்து இறங்குனதில் ஒரு 150 பாயிண்ட் லாஸ். அப்போ உங்களுக்கு நினச்சி பாருங்கள், ரோல் ஓவரில் இந்த சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அப்போ ரோல் ஓவர் பண்ணும்போது அது சரியான இடத்துல நீங்கள் ரோல் ஓவர் பண்ணக்கூடிய திறன் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்துட்டு ரோல் ஓவர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு பொசிஷன் எடுத்திருப்பாங்க, அதை லாஸில் புக் பண்ண முடியாது. அதை என்ன பண்ணுவாங்கன்னா 3 மாதம் 4 மாதம் கேரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. புதியவர்களெல்லாம் இதை அதிகமாக பண்ணுவாங்க. ஏன்னா மார்க்கெட்டுக்குள்ளே லாஸை புக் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தை அவங்க பண்ணாமல் முழு பணத்தை கட்டிடலாம். இப்போ நிஃப்டின்னு வச்சுக்கோங்க, இப்போ இது வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாய் வச்சுட்டு ரோல் ஓவர் பண்ணிகிட்டே இருக்கலாம், நம்மளுக்கு என்ன லாஸ் ஆகுது, நம்ம ஃபுல் பணம் தானே வச்சுருக்கோம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த ரோல் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு வந்து லாஸஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ரோல் ஓவர்ஸை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பண்ணணும். அப்போது நீங்கள் எந்த இடத்துல செல் பண்ணுறீங்களோ அந்த செல் பண்ணுற இடத்துலையே பை பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த திறன் இருக்கணும். அப்போ தான் ரோல் ஓவர் பண்ணும்போது உங்களுக்கு திறமையாக கையாள முடியும். இல்லைன்னா இது வந்து ரோல் ஓவர் பண்ணுறதுலேயே உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதனால் சிலர் வந்து இதை தொடர்ச்சியாக பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அதே போல் வந்து ஹெட்ஜுன்ட்டு பல இடங்களில் முன்பு இது பண்ணது பார்த்திங்கன்னா கரண்ட் கான்ட்ராக்டை வந்துட்டு பை பண்ணிடுவாங்க. இது இறங்குதுன்னு தெரிஞ்சு அடுத்த கான்ட்ராக்டை போய் செல் பண்ணிடுவாங்க. இதுதான் ஹெட்ஜுன்னு பயன்படுத்துவாங்க முதல்லலாம், இப்போவும் இருக்கலாம். இது முழுமையாக ஹெட்ஜை பற்றி முழுமையாக தெரியாதவர்களுக்கு இந்த ஹெட்ஜ் என்றாலே வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் தான். நம்மளுக்கு வந்துட்டு ஃப்யூச்சர் நீங்கள் பை பண்ணிவிட்டு காலை போய் செல் அடிச்சலாம். அதுதான் அதற்காக கொண்டு வரப்பட்டது ஆப்ஷன் இந்த ஹெட்ஜிங் முறைக்காக.
ஃப்யூச்சரை செல் அடிக்கிறீங்க அப்படின்னா புட் ஆப்ஷனை செல் பண்ணிடலாம். இதற்காக தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நம்ம வந்துட்டு சிலதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமையே சில விஷயங்களை மாற்றி மாற்றி நம்ம பயன்படுத்திகிட்டு இருப்போம். யாரெல்லாம் இப்படி இப்போ உணர்ந்திருக்கீங்க, மாற்றி உணர்ந்திருக்கீங்க, இப்படி ஏற்படக்கூடிய லாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ், இப்போ வந்து Election Result ஸ்ட்ராட்டஜிஸ்ன்ட்டு நிறைய இப்போ யூஸ் பண்ண தொடங்கிட்டாங்க. இது நம்மளுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஆப்ஷன்ஸை நம்ம வந்துட்டு எடுக்கலாம். இது எப்படி வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றலாம். இப்போ இதில் பார்த்தா ஓடிஎம் ஆப்ஷன்ஸே நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஐடிஎம் ஆப்ஷன்ஸோட அளவுக்கு ப்ரைஸ் வந்து இப்போ உயர்ந்திருக்கு. அப்போ ப்ரீமியம் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குது. இப்போ பையர் அப்படிங்கிறவங்களுக்கு குறைந்த லோ ரிஸ்க்காக இருக்கணும். லோ ரிஸ்க் ஹை ரிவார்டு, இதுதான் நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் பையருக்குண்டான தாரக மந்திரம். ஏன்னா மேலே சென்றால் ப்ரைஸ் வந்து ப்ரீமியம் மேலே சென்றால் அதற்கு என்ன இல்லைன்னா எல்லை இல்லை, அன்லிமிட்டெட் இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும், அவங்களுக்கு லோ ரிஸ்க் ஹை ரிவார்டு அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் ஆப்ஷன் பையருக்கு உண்டான தேவையே. அப்போ இதையே நன்றாக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் இரண்டுமே காலும் புட்டுமே நீங்கள் வந்துட்டு ரெண்டுமே சேர்ந்து தான் நான் பை பண்ணுவேன், ஸ்ட்ராடல் பண்ணுவேன், ஸ்ட்ராங்கிள் பண்ணுவேனாலும் அதுக்கும் இதே மாதிரி தான் low risk high reward formula தான் நீங்கள் எடுத்து ஆகணும். இப்போ இந்த இடத்துல எடுக்கும்போது ப்ரீமியம் கரைவதற்கு அப்போ 23,000 கால் எடுக்கிறீங்க 250 ரூபாய்க்கு. இப்போ 22,500 புட்டு எடுக்கிறீங்க 393 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் நீங்கள் சேர்த்து எடுத்தாலே உங்களுக்கு அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் வருது. அப்போது இந்த மாதிரி இடங்கள்ல இது எப்போ இந்த ரிசல்ட் முடிகிற வர தான் 2 நாள் தான். இதில் ஒன்றும் பெருசாக சம்பாரித்து பெரிய கோட்டை கட்டக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். லோ ரிஸ்க் ட்ரேடர்ஸ், அதாவது லோ கேபிட்டல் ட்ரேடர்ஸ்க்கு இது வாய்ப்பாக இருக்காது. முதல் இந்த லோ ரிஸ்க், அதாவது சின்ன சின்ன கேபிட்டலை வச்சு பண்ணுறவங்க இதில் எந்த ஸ்ட்ராட்டஜியுமே பில்ட் பண்ணாமல் தயவு செய்து உங்கள் கேபிட்டலை காப்பாற்றிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு ட்ரேடிங், ஏன்னா ஒரு கண்டென்ட் நம்ம கொடுக்குறோன்னா உங்களை வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு நம்ம என்னென்னமோ பண்ணலாம். அப்போ என்ன பண்ணுறோம், இதில் ஒரு சஜஷன் கொடுக்கலான்ட்டு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுக்கும்போது இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சிறு முதலீட்டாளர்களுக்கு கண்டிப்பாக தோன்றும். அப்போது இந்த இடத்துல இந்த 2 நாள் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வந்து இன்னொரு 4 நாள் இருக்குன்னா இந்த 4 நாள் நம்ம பெருசாக ஒன்றும் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது வேண்டாம். ஏனென்றால் நம்மளுக்கு வந்துட்டு பையர், ஆப்ஷன் பையர், சிறு முதலீட்டாளர்கள் கண்டிப்பாக செல்லிங்க்கு போக மாட்டாங்க, பையிங்க்கு தான் போவாங்க. இந்த பையிங்க்கு போகும்போது இந்த இடத்துல low risk high reward ratio மட்டும் எடுத்து பாருங்கள். டிகே ஏற்பட்ட பின் நீங்கள் ட்ரேட் பண்ணுறது இருந்தால் இது வந்து சிறப்பாக இருக்கும். ப்ரீமியம் ஹையில் போய் நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிங்கனாலே options low investors, low capital maintain பண்ணுறவங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஹை ப்ரீமியத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பண்ணுறது சின்ன முதலீடு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வச்சுட்டு, 2000 வச்சுட்டு, 1000 வச்சுட்டு, 10,000 50,000 வச்சுட்டுலாம் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு கேபிட்டல் தான் முக்கியம். இதில் வந்துட்டு நான் லாபம் எடுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை தான். ஆனால் இந்த மார்க்கெட்டில் எந்தெந்த மார்க்கெட்டில் லாபம் எடுத்தால் முக்கியம். அப்போ ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் டிகே ஏற்பட்ட பின் ஒரு ட்ரேட் பண்ணுறக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிகே ஏற்பட்ட பின், இந்த டிகே ஏற்படுவதற்கு முன்பு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 வணிகத்தில் 2 வணிகம் தான் சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் டிகே ஏற்பட்ட பின் ட்ரேட் பண்ணிங்கன்னா 10 வணிகத்தில் 8 வணிகம் உங்களுக்கு லாஸ் வந்தாலும் 2 வணிகத்தோட ப்ராஃபிட் உங்களை இதை ஈடு கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 10 வணிகத்தில் நீங்கள் 8 வணிகம் சக்ஸஸ் பண்ணாலும் அது 2 வணிகமே உங்களை கொண்டு போயிடும். எல்லா அந்த நீங்கள் என்னென்ன ப்ராஃபிட் பண்ணீங்களோ அது எல்லாமே கொண்டு போயிடும். ஆனால் இந்த டிகே ஏற்பட்ட பின், டிகேன்னு என்னென்னா ப்ரீமியம் கரைவு அப்படின்னு சொல்கிறது தான். இந்த ப்ரீமியம் கரைவுங்கிறது டெப்ரிசியேஷன். இதை பற்றி உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல் வேணும்னா இதுக்கு ஒரு நம்ம வந்து ஒரு கண்டென்ட் ஒரு வீடியோவே நம்ம போடலாம். ஆனால் அதற்கு முன்பு இதை பற்றி நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதை வந்து இப்போ நம்மளுக்கு Election Result StrategyRollover அப்படிங்கிறது லோ இன்வெஸ்டர்ஸ்க்கு நம்மளுக்கு வேண்டாம். நீங்கள் பார்வையாளராக இருந்து இதில் இருக்கக்கூடிய சந்தையோட மூமெண்ட்டோட அனுபவத்தை ஒரு குறிப்பாக எடுத்து இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். இதனால் ஆப்ஷன்ஸ் டேபிள் அதை பாரு, நியூஸ் பேஸ்டுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எந்த நியூஸ் பேப்பரையும் எடுத்து பார்க்க வேண்டாம். நம்மளுக்கு ஆப்ஷன் செயினை எடுத்து பார்த்தாலே புரிஞ்சிடும் உங்களுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.